ஆவானும் சார்கதியங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணை திறத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு அருமையான இந்த கமல விநாயகர் அருட்சாரலில் அமைந்திருக்கிற இந்த அரங்கத்தில் எல்லாம் வல்ல பெருமானுடைய பெருங்கருணையினாலும் குருவருளாலும் இன்றைய தினம் நம்முடைய சோமசுந்தர நாயகருடைய குருபூசை பெருவிழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். காலையில வேள்வி வழிபாடுகள்லாம் செய்து நிறைய வினல்கள் நல்கி பெருமானுடைய குருவருளை அந்த புனித நீர் திருக்குடங்களை எழுந்தருளுமாறு வேண்டி தடங்கொண்டது ஓர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டது ஓர் பாம்பரை ஆத்த பரமனாக இருக்கிற பெருமான் ஐம்பொன் திருமேனியில் சோமசுந்தர நாயகராக எழுந்தருள வேண்டும் என்று கும்பநீர் சொரிந்து ஒப்பனைகள் செய்து இடையிலே நம்முடைய இரண்டு ஞான குழந்தைகள் பொன் மங்கையர்க்கரசி பொன் திருஞான சம்பந்தர் இருவரும் 12 திருமுறைகளை எல்லாம் இசைத்து நிறைவு செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து குருநாதருடைய திருவுருவத்திற்கு மலர் வழிபாடு செய்து வழிபாடு செய்திருக்கிறோம். இப்பொழுது இரண்டு சொற்பொழிவுகள் இங்கே நிகழ்த்துவதற்காக இரண்டு அன்பர்களை அழைத்திருக்கிறோம். அவர்களும் அன்போடு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இடம் விட வேண்டும் என்ற வகையில சுருக்கமாக ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி இந்த வழிபாட்டை, இந்த உரையை நான் நிறைவு செய்ய எண்ணுகிறேன். இந்த மாதம் மாசி மாதம் நம்முடைய தமிழ் சைவ ஞான மரபில் முதற்குருவராக விளங்குபவர் நம்முடைய சோமசுந்தர நாயகர் அவர்கள். அடுத்ததாக வழங்கியவர் மறைமலை அடிகளார் அவர்கள். அதற்கு அடுத்ததாக விளங்கியவர் நம்முடைய அழகர் அடிகளார். நான்காவதாக ஆடலர் ஐயா அவர்கள். இந்த 4 பேருடைய குரு பூசைகளில் மறைமலை அடிகள் தவிர 3 குரு பூசை நாளும் இந்த மாசி மாதத்துக்கு தான் வரும். முதல்ல வருவது மாசி மகம், அதுக்கப்புறம் மாசி அத்தம், அதுக்கப்புறம் மாசி இந்த சோமசுந்தர நாயகர் குரு பூசை விழா வரும். ஆக இந்த மாசி மாதம் என்பது நமக்கு குரு பூசை மாதம், குரு பூசை விழா மாதம் என்கிற வகையில அமைந்திருக்கிறது. அந்த வகையில இந்த 3 விழாக்களையும் நாம் இந்த மாதத்திலே கொண்டாட வேண்டும். அதில் எல்லோரும் இன்னும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குருகுலம் அழகரடிகளார் அவருடைய அந்த குரு பூசை விழா மாசி அஸ்தர் இதில் மகத்தில் வரும். அது இங்கே நம்ம அவர்கள் வாழ்ந்த இடத்துல அவருடைய புனித உடலை புதைத்த இடம், அந்த விதைத்த இடம் என்று சொல்ல வேண்டும், புதைத்த இடம் என்று சொல்வது தவறு, விதைத்த இடம். அங்கிருந்து நல்ல விளைச்சல் வந்து நல்ல இந்த தமிழ் சைவ ஞான மரபு வளம் பெற வேண்டும் என்று அங்கே வைத்த அந்த இடத்துல அவருக்கு முன்னாலே அவர் நாளும் திருவடி பூசை வைத்து வழிபாடு செய்தார்கள். அம்மையப்பர் திருவடியாக நினைத்து வழிபாடு செய்தார்கள். அந்த திருவடியை அவருடைய சமாதிக்கு மேலே வைத்திருக்கிறோம். இதில் ஒவ்வொரு ஆண்டும் அது நடைபெறும், அதில் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்னுடைய தந்தையாருடைய குருநாதர் ஆடலசையாருடைய குருபூசை விழாவானது தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில விரும்புகிற அன்பர்கள் விரும்புகிற இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு கவுந்தம்பாடியில கோபி அன்பர்கள் நடத்தினார்கள் கவுந்தம்பாடியில. அடுத்த ஆண்டு மேட்டுப்பாளையம் அன்பர்கள் அதை நடத்துவதற்காக ஒப்புதல் பெற்றிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு அதாவது 18வது ஆண்டு விழா மேட்டுப்பாளையத்திலும், 19வது ஆண்டு விழா பழனியிலும், 20வது குருபூசை பெருவிழா கோவையிலும், 21வது ஆண்டு குருபூசை விழா அருப்புக்கோட்டையிலும் என்று இந்த முறை வரிசையாக 4 குருபூசைகளுக்கும் 4 அன்பர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதுபடி அங்கங்கே நடைபெறுகிறது. அந்த அடிகளார் ஆடலசையுடைய குருபூசை மாத்திரம் அங்கங்கே நடைபெறுகிறது. நம்முடைய சோமசுந்தர நாயகர் குருபூசையை அவர் வாழ்ந்த சூளை பகுதியிலே நடத்த வேண்டும் என்று ரொம்ப நான் விரும்பி பார்த்தேன். இன்னும் சரியான இடம் அமையல. அவர் வாழ்ந்த வீடை நம்மால கண்டுபிடிக்க முடியல. நான் முன்ன கூட சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, ஷேக்ஸ்பியர் வாழ்ந்த இல்லம் இன்றைக்கும் அந்த பழமை மாறாமல் அப்படியே பாதுகாக்கப்படுகிறது. ஷேக்ஸ்பியருடைய இல்லத்துக்கு ஒரு முறை நம்முடைய பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் சென்றதாக ஒரு முறை இல்லத்தில் சொன்னார். கூட்டங்களிலேயே அவர் சொன்னார். அங்கே போன போது அவர் அங்கு அழைத்திருக்கிறார்கள். அந்த நாட்டுக்கு அழைத்த போது ஷேக்ஸ்பியர் வாழ்ந்த வீட்டை காண வேண்டும் என்று விரும்பினாராம். அவர்கள் சரி அழைத்துக் கொண்டு போறோம் சொன்னார்களாம். அவர் மகிழுந்துல ஏறி புறப்பட்டு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஒரு சாலையை சந்திப்பில் நிறுத்தி இங்கே இறங்க வேண்டும் என்று கேட்டவர் எங்கே வீடு என்று அவர் கேட்டிருக்கிறார். அப்போது அவர் சொன்னார்களாம், இதோ தெரிகிறதே, இது எதிரில் இருக்கிற தெருவில் தான் ஒரு வீடு. ஆனால் அந்த தெருவில் கூட நவீன வாகனங்கள் செல்லக்கூடாது. அதனால அந்த காலத்தில் பயன்படுத்தின வாடகை வாகனம் ஒன்று இருக்கிறது, அதிலே செல்லலாம், இல்லை நடந்து செல்லலாம் என்று சொன்னதை கேட்டு ரொம்ப வியப்போடு அந்த சாலையை பார்த்து வணங்கியதாக அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த சாலையில் நடந்து போனாராம். அந்த பாதையில் இருக்க அந்த சாலைகள் அத்தனை வீடுகளும் ஷேக்ஸ்பியர் காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே பராமரிக்கப்பட்டு வருகிறதா. எவ்வளவு ஒரு சாதாரண உலகியல் நாடகம் எழுதியவர் தான் அவர். As you like King Lear என்று, King Lear as you like என்று 2 நாடகம் நான் கல்லூரியில் படிக்கிற போது எனக்கு ஆங்கில பாடமாக இருந்தது. 32 நாடகங்கள் எழுதியிருக்கிறார் சொல்வார்கள். ஒரு சாதாரண உலகியல் சம்பந்தமான ஒரு நாடகத்தை எழுதியவருக்கே அவ்வளவு பெரிய பெருமை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய அருட்குருநாதர் தமிழ்ச்சைவ ஞானமருடைய முதற்குறவராக விளங்கிய அவர் வாழ்ந்த இடத்தை கூட நம்மால காண முடியவில்லை.
அவர் தொடங்கிய வேதாகமோத்த சபை சூளையில் இருந்தது, அதுவும் இப்பொழுது இல்லை. அதனால முதல்ல நாம் இதை தொடங்குற போது அந்த சூளையில ஒரு இடத்துல தான் நடத்தினோம். அந்த இடம் தெரியாதனால் நடத்தினோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நடத்த முடியவில்லை. அதனால எங்கேயாவது ஒரு நடத்த வேண்டும் என்று விரும்பிய போது நம்முடைய ICF கமல விநாயகர் அரங்கத்தில் நடத்தலாம் என்று ரொம்ப விருப்பத்தோடு நம்முடைய மணிவாசனிடத்தில் கேட்டபோது மிக்க மகிழ்ச்சியோடு நீங்கள் ஆண்டுதோறும் இங்கே நடத்துங்கள் என்று முதல் முறை கேட்டபோதே நமக்கு இடம் கொடுத்தார். அப்படி இடம் கொடுத்த அவரை நன்றியோடு நினைந்து பாராட்டி வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல 3 விழாக்களும் 3 இடங்கள் இது இங்கு நடைபெறும். நம்முடைய சோமசுந்தர நாயகர் விழா இந்த இடத்திலேயும், ஆடல சேவர விழா மக்கள் விரும்புகிற இடத்திலேயும், அழகர் விழா மாம்பாக்கம் குருகுலத்தில் நடைபெறும். அப்ப எஞ்சி இருப்பது ஒன்றுதான், மறைமலையடிகள் குருபூசை. அதை சில ஆண்டுகள் அவர் வாழ்ந்த இல்லத்திலே நடத்தி கொண்டிருந்தோம். தற்பொழுது சூழல் காரணமாக சில சூழல்களாலே அங்கு செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் அதை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று இருக்கிறேன். ஆனால் இந்த இடத்திலேயே கூட இந்த ஆண்டிலிருந்து மீண்டும் அதை தொடங்கி மறைமலையடிகள் குருபூசை விழாவையும், அது ஆகஸ்ட் ஆவணி ரோகிணி நாள் என்று ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் வரும், அந்த நாளில் இதே இடத்திலே நடத்தலாம் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அதை எல்லோரும் எதிர்க்கு முன்னாலே நம்முடைய மணிவாச இடத்துல சொல்லி இந்த இடத்தை அதற்கும் நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 4 விழாக்களும் தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஏன்னா நம்ம சைவ மரபுல தமிழ் சார்ந்த நிலையில திருமுறை அடிப்படையில இந்த சமயத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் நம்முடைய 4 பெருமக்கள். அந்த 4 பெருமக்களுடைய விழாவையும் நாம் அந்த வழியிலே வந்த தீக்கை பெற்றுக்கிற நாம் தொடர்ந்து தொய்வில்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் அதை செய்ய வேண்டும் என்ற உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். திரளாக மக்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் அவரவருடைய குருநாதர் குரு பூசைக்கு சென்று கலந்து கொள்வார்கள். அப்படி நாம் நம்முடைய குருநாதர் மரபிலே விளக்குகின்ற இந்த 4 பெருமக்களுடைய விழாக்களிலும் தொடர்ந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு, சோமசுந்தர நாயகருக்குள்ள உறுதிப்பாட்டை மட்டும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். சோமசுந்தர நாயகர் முதல்ல பிறப்பால ஒரு வைணவர் தான். அந்த தமிழ் சைவ ஞான மரபு என்று ஒரு நூல் அங்கே வைத்திருக்கிறார்கள். விரும்புகிற கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கு, 20 புத்தகம் தான் இருந்தது. அதை கொண்டு வந்திருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிற அதை பெற்றுக்கொள்ளலாம். அதில் சுருக்கமாக நான் எழுதியிருக்கிறேன். அவர் ரொம்ப வைணவ மதத்துல தான் தோன்றியவர். அவருக்கு முதல் முதல்ல வைணவ முறைப்படிதான் அச்சுதானந்தர் என்கிற அந்த பகுதியிலே வாழ்ந்த ஒரு சிவ ஆச்சாரியார் அவருக்கு அந்த முறைப்படிதான் தீக்கை செய்து வைத்திருக்கிறார். அவர் திருவருள் பலத்தாலே ஒரு முறை சிவஞான போதம் நூலை அவர் நல்ல திருத்தம் பார்க்கிற ஆற்றலுடையவர், மெய்ப்பு பார்த்தல் என்று சொல்வார்கள்.
அம்மா ஐயா முடிச்சு மேலே வச்சுக்கோங்க.
அப்பொழுது ஒரு நூல் ஒரு அன்பர் கொடுத்து இதை நீங்கள் திருத்தம் பார்த்து கொடு என்று கேட்டபோது அதைத்தான் படித்தார். திருவருள் அப்படி அமைந்தது. அதை படித்த உடனேயே இவ்வளவு பெரிய நூலை நாம் சொல்லிக் கொடுக்காம கற்றுக்கொள்ளாமல் போனோமே, நம்முடைய ஆசாரியர் ஏன் நமக்கு இதை சொல்லிக் கொடுக்கவில்லை என்று நேராக அவரிடத்தில் சென்று, இப்படி ஒரு நூல் இருப்பதை நீங்கள் ஏன் எனக்கு சொல்லவில்லை, எனக்கு ஏன் இதை கற்றுத்தரவில்லை என்று கேட்டபோது, நான் வைணவ மரபின்படி உள்ளபடி நான் சொல்லிக் கொடுத்தேன், இது சைவ மரபு, இது எனக்கு தெரியாது என்று சொன்னாராம். நாமளும் தானே சொல்லியிருப்போம், சரிங்க நீங்களும் கொஞ்சம் படிச்சீங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவருக்கு வைணவ முறைப்படி ஆசிரியர் திருமொழி அந்த ஆசாரிய செய்து தீக்கை பெற்ற அவரிடத்திலேயே அவரை மனமாற்றம் செய்து அவரையும் சைவ தீக்கை பெரும்படி வைத்த பெருமகனார் நம்முடைய சோமசுந்தர நாயகர் அவர்கள். அவ்வளவு பெரிய உறுதிப்பாடு, தான் ஏற்றுக்கொண்டதை உணர்ந்ததை அது உறுதியாக அதை உணர்ந்த பின்னாலே அதை பரப்ப வேண்டும் என்று தனக்கு பின்னாலே வருகிற அடியார்களை மட்டும் பரப்பாமல் தனக்கு தீக்கை செய்து வைத்த அந்த ஆசிரியரையே மடைமாற்றம் செய்து வைத்த மிகப்பெரிய பெருமைக்குரியவர். அதே போல இன்னொரு செய்தி, சிந்தாதிரிப்பேட்டை, இவ்வளவு ஒரு அன்பர் சிந்தாதிரிப்பேட்டைன்னு சொன்னார். அந்த இடத்துல சிந்தாதிரிப்பேட்டைக்கு பக்கத்துல இந்த எழும்பூர் ரயிலிருந்து போற போது சிந்தாதிரிப்பேட்டை போனீங்கன்னா அந்த அருணாச்சலம் சாலையில போனீங்கன்னா இடது பக்கம் ஒரு ஆதிகேசவ பெருமாள் கோயில் என்று கொஞ்சம் நடந்து போனா இடது பக்கத்துல வரும். அந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல ஒரு சுதை இருந்தது. அதுல திருமாலை சிவபெருமான் வணங்குவது போல ஒரு சுதை சிற்பம். அதை யாரோ ஒரு அன்பர் சோமசுந்தர இப்படி ஒரு சுதை இருக்கிறது, அது எப்படி என்று கேட்டபோது அப்படியா என்று சொல்லி போய் பார்த்திருக்கிறார். பார்த்த உடனே அவருக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கிறது என்று அங்க இருக்கிற அன்பர்கள் யாரையோ அழைத்து, இதை நான் அடுத்த வாரம் வருகிற போது நீங்களாகவே இதை தகர்த்து விட்டால் நல்லது, இல்லை என்றால் நானே தகர்த்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா முழுமுதற் கடவுள் சொன்னால் அது செம்பொருட்சிவம் மட்டும்தான், மற்றதெல்லாம் அதுக்கு பின்னால வருபவர்கள் தான். அதனால செம்பொருட்சிவம் என்று சொன்னால் அது முழுமுதற் கடவுள் சொன்னால் சிவபெருமான் ஒருவன் தான். அவர் இன்னொருவரை வணங்குவதாக சொல்வது பிழை. சேர்ந்தரியா கையான் என்பது சிவபெருமானுக்கு ஒரு பெயர். சேர்ந்தரியா கையானை என்று மணிவாசக பெருமான் கூறுகிறார். அப்படி சேர்ந்தரியா கையானை சேர்த்து வணங்குகிற மாதிரி ஒரு உருவம் இருப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று அந்த வைணவத்தில பெருமாளை முதன்மையாக வைத்து வழிபடுவது அவர்கள் கொள்கை, அதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் சேர்ந்தரியா கையாளுகிற செம்பொருட் சிவம் அந்த பெருமாளை வழிபடும் போது வைத்திருப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார். அடுத்த கிழமை அங்கே வந்தபோது அந்த சிலை சுதை அப்படியே இருக்க தன்னுடைய தன் கையிலே கொண்டு வந்த கடப்பாறையினாலே அதை தகர்த்து எறிந்தவர். அப்படி தகர்த்து எறிந்து அங்க ஒரு 4 கால் மண்டபம் அமைத்தார். இன்றைக்கும் நீங்க போனீங்கன்னா அந்த 4 கால் மண்டபம் வழியா தான் உள்ள போக முடியும். அப்படி ஒரு உறுதிப்பாட்டோடு இருந்தவர். அந்த உறுதிப்பாடு, அந்த உணர்வு நமக்கெல்லாம் வர வேண்டும். அதுதான் தமிழ் சைவ ஞான மரபு என்பதை உணர வேண்டும் என்று சொல்லி அருமையான இந்த விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து உங்கள் அனைவரையும் இந்த விழாவுக்கு வருக வருக என்று சொல்லி இதுபோல ஒவ்வொரு விழாவிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய ஆவணி மாதத்தில் நடைபெற மறைமலையடிகளுடைய குரு பூசை விழாவிலும் நீங்கள் எல்லோரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய விழுப்புரத்துல ஒரு அருமையான ஒரு அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல எம்பிரான் மாணிக்க வாசகர் திருக்கூட்டம் என்று ஒரு மாணிக்க திருக்கூட்ட அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி சிறப்பான முறையில் அந்த அன்பர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு இதழ் நடத்தினால் நல்லது என்று தொடங்கினார்கள். அது எப்பொழுதுமே அது ஒரு இயக்கம் நடத்தி ஒரு அமைப்பை வைத்தால் அந்த அமைப்புக்கென்று ஒரு நூல் தொடங்க வேண்டும், ஒரு இதழ் தொடங்கணும். அப்பதான் நம்ம கருத்துக்களை எல்லாம் சொல்ல முடியும். இந்த உணர்வை என்னுடைய தந்தையார் பெற்றிருந்தார். அவர் திருவள்ளுவர் செந்தமிழ் சிவனர் கழகம் என்ற அமைப்பை உருவாக்கி அப்போது ஒரு இதழ் நடத்தி கொண்டிருந்தார். அந்த இதழுக்கு பெயர் தான் ஒளி என்று பெயர் வைத்தார். அது 38 39 தொடங்குகிறது. நான் பிறந்தது நான் 52. ஆனா அப்பொழுதே ஒளி என்று ஒரு இதழ் தொடங்கி வைத்தார். அது சில ஆண்டுகள் நடந்து அதுக்கப்புறம் பல சூழல்களால அந்த அமைப்பும் அந்த இதழும் தொடர்ந்து நடைபெறாமல் போனது. அந்த பெயரை இதற்கு வைத்துக் கொள்ளலாம் என்று திருவருள் உணர்த்த அடியேன் தெரிவிக்க அவர்களும் மிக்க மகிழ்ச்சியோடு விரும்பி அந்த பெயரிலே ஒரு இதழ் நடத்துகிறார்கள். ஒளி என்கிற இதழ் அந்த அறிக்கை உங்களுக்கெல்லாம் வழங்கப்படுகிறது. அது ரொம்ப நம்முடைய அன்பர்கள் நம்முடைய தியாகராஜன் அவர்களுடைய சில கருத்துக்கள் வரும். நம்முடைய மோகனதாஸ் அவர்கள் மாணிக்கவாசகர் உபதேச படலத்தை அதுல சுருக்கமான முறையில் எல்லோருக்கும் தெரிகின்ற வகையில விளக்கமாக சுருக்கமாக மாதந்தோறும் எழுதி வருகிறார்கள். இடியன் தலக்குறிப்பு என்ற வகையில சிதம்பரத்தை தொடங்கி குறுகு வெள்ளாடை வரையில 13 12 தலங்கள் எழுதியிருக்கிறேன், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். அப்புறம் வேற திருக்குறளை பற்றி சில சிந்தனைகள், மற்ற அந்த மாதிரி திருக்குறளுக்கான பகுதி, அப்புறம் அன்பர்களை சார்ந்தோர்களை பேட்டி நேர்முகம் காணுதல் என்று பல செய்திகள் அதில் தொடர்ந்து வருகிறது. ரொம்ப எளிமையான இதழ், மாதத்துக்கு ஒரு முறை வரும். அதுக்கு ஆயுள் சந்தா வெறும் 200 ரூபாய் தான். ஆண்டு சந்தா 200 ரூபாய், ஆண்டு உறுப்பினர் கட்டணம் 200 ரூபாய். அது 15 ஆண்டு சந்தா என்றால் 2500 ரூபாய். அதுவே புரவலர் சந்தா என்றால் 10,000 ரூபாய். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் உறுப்பினராகி சிறப்பிக்க வேண்டும். அந்த இதழ் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒளி என்ற இதழை என்னுடைய தந்தையார் 38 39 தொடங்கிய போது அதை தொடங்கி வைத்தவர் மறைமலை அடிகளார். அப்படி ஒரு அந்த முதல் இதழில் அவரே ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அது தொடர்ந்து சில ஆண்டுகள் வந்தது, அப்புறம் நின்று போய்விட்டது. அதுல ஒரு படி கூட என்கிட்ட இல்லை இப்போ. ஏன்னா அதெல்லாம் வெள்ளம் வந்து எங்க வீட்டில் 85 வெள்ளம் வந்த போது வீட்டுக்கு மேல தண்ணி போயிடுச்சு. வீடு தண்ணிக்குள்ள 3 நாள் இருந்தது. அதனால் எதையும் காப்பாற்ற முடியவில்லை. அப்படி மறைமலையடிகளால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த இதழ் மீண்டும் இப்பொழுது விழுப்புரம் அன்பர்களாலே நமக்கு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்ற வகையில அந்த அன்பர்கள் அந்த விழிப்புணர்வை உண்டு பண்ணுகிற வகையில மறைமலையில் வைத்த அந்த பெயரை என்னுடைய தந்தையார் நடத்திய அந்த பெயர் அதே பெயரில் இதழிலேயே இவர்களும் இதை நடத்தி ஒளியில் நடத்துகிறார்கள். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அதுல குறைந்த நிலையில ஆண்டு சந்தா அல்லது ஆயுள் சந்தா 2500 அல்லது புரவலராக 10,000 என்று செலுத்தி அதை தொடர்ந்து வெளிவருவதற்கு நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதில் வர கட்டுரைகளை எல்லாம் படித்து நன்கு தெளிவு பெற்று சைவத்துக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்கின்ற வகையில உங்கள் வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு குருநாதர் பெருமானை வணங்கி என்னுடைய தலைமை உரையை வரவேற்புரையும் இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இப்பொழுது 2 சொற்பொழிவுகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். முதல் சொற்பொழிவாக நம்முடைய.